SAMAKAALA VINTHAI SEITHIGAL பாகம் மூன்று. காதலிக்கு ஆச்சரியம் அளிப்பதற்காக தன்னைத்தானே தபாலில் அனுப்பிய நபர். சீனாவை சேர்ந்த நபர் ஒருவர் தனது காதலிக்கு ஆச்சரியம் அளிப்பதற்காக காதலியின் விலாசத்திற்கு தன்னைத்தானே அஞ்சலில் அனுப்பி விபரீதத்தை எதிர்கொண்டுள்ளார். சீனாவின் தென் பிராந்தியமான சோக்கிங் நகரை சேர்ந்த ஹூ செங் என்பவர் தன்னை கார்ட்போர்ட் பெட்டி ஒன்றினுள் அடைத்து காதலியின் விலாசத்திற்கு தனியார் அஞ்சல் சேவையொன்றின் மூலம் அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்தார். ஹூ செங் பெட்டி ஒன்றினுள் தன்னை முடக்கிக் கொண்ட நிலையில் நண்பர் ஒருவரை கொண்டு பெட்டியை டேப் ஒட்டி அடைத்து அஞ்சல் நிலையத்தில் ஒப்படைக்க செய்தார். பெட்டியை திறக்கும் போது காதலியின் பிரதிபலிப்பை பதிவு செய்வதற்காக மற்றொரு நண்பர் கேமராவுடன் காதலியின் வீட்டில் காத்திருந்தார். ஆனால் ஹூசெங்கின் காதலியின் முகவரியை கண்டுபிடிக்க அஞ்சல் சேவை நிறுவனத்தினர் தாமதித்ததால் அவர் மூன்று மணித்தியாலங்கள் பெட்டிக்குள் பரிதவித்து கிடந்துள்ளார். அரை மணித்தியாலங்கள் மாத்திரமே தான் பெட்டிக்குள் இருக்க நேரிடும் என எதிர்பார்த்த அவர் மூன்று மணித்தியாலங்கள் அடைபட்டு கிடந்தார். நான் அந்த கார்ட்போர்ட் பெட்டியில் ஒரு துளையை இடுவதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் அது மிகவும் தடித்த அட்டையாக காணப்பட்டது. மேலும் எனது காதலிக்கு கொடுக்க விரும்பிய ஆச்சரியத்தை நான் சத்தமிடுவதன் மூலம் சீர்குலைக்க விரும்பவில்லை என அவர் மேலும் தெரிவித்தார். இறுதியில் பெட்டி திறக்கப்பட்ட போது ஹூ செங் ஏறத்தாழ மயக்கமடைந்த நிலையில் காணப்பட்டார். அவரை உடனடியாக மருத்துவர்கள் பரிசோதிக்க நேரிட்டது. ஆரம்பத்திலே இவர் இதனை செய்யப்போவதாக அறிவித்திருந்தால் நிச்சயம் இந்த பெட்டியை நாங்கள் பொறுப்பேற்றிருக்க மாட்டோம் என அஞ்சல் நிலையத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். விலங்குகளை கூட விசேட கொள்கலங்களில் அடைக்கப்பட்டிருந்தால் மாத்திரம்தான் நாம் ஏற்றுக்கொள்கிறோம், அப்போதுதான் அவற்றினால் சுவாசிக்க முடியும் என அப்பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். உறக்கத்தில் நடந்து சென்று ஆற்றில் நீந்திய பெண். உறக்கத்தில் நடக்கும் பழக்கமுடைய அமெரிக்க பெண் ஒருவர் அதிகாலை வேளையில் உறக்கத்தில் நடந்து சென்று ஆற்றில் நீந்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இத்தாகோ மாநிலத்தின் பெர்லி நகரை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய இப்பெண் உறக்கத்தில் நடந்து சென்ற நிலையில் காணாமல் போயுள்ளதாக அவரது கணவர் போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார்.
குறித்த பெண் வீட்டிலிருந்து செல்லும் போது பாதணிகள் அணியாமல் இரவு நேர ஆடையான பிஜாமாவை மட்டும் அணிந்திருந்ததாகவும் வீட்டின் ஒரு கதவு மட்டும் திறந்து கிடந்ததாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேடுதலின் போது மேற்படி பெண் தனது வீட்டின் கால் மைல் தூரத்தில் உள்ள ஆறு ஒன்றில் நீந்திக் கொண்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். இப்பெண் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் ஆனால் அவரது உடல் நீரில் நனைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்பெண்ணின் பெயரை போலீசார் வெளியிடவில்லை. எனினும் அவர் உறக்கத்தில் நடக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தவர் என தெரிவித்துள்ளனர். ராட்சத மலைப்பாம்புடன் கூலாக விளையாடும் இரண்டு வயது சிறுவன். தன் உயரத்தின் மூன்று மடங்கான மலைப்பாம்புடன் மிகவும் கூலாக விளையாடுகிறான் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இரண்டு வயது சிறுவன் ஒருவன். சார்லி பாக்கர் உருவத்தில் குழந்தையாக இருந்தாலும் ராட்சத மலைப்பாம்பை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம் கொண்டவன். பத்து கிலோகிராம் எடை கொண்ட இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் நீளமான பாம்புடன் இவன் பழகும் விதம் பலரையும் கவர்ந்துள்ளது. கழுத்தில் பாம்பை தூக்கிச் செல்வதும் பார்ப்பவர்களுக்கு வியப்பை ஏற்படுத்தினாலும் அவனுக்கு குஷிதான். பாம்பு மட்டுமல்லாமல் சிறிய முதலைகளுடனும் நட்பை பேணி வருகிறான். இவனுக்கு ஆரம்பத்தில் இருந்தே விலங்குகள் மீது கொள்ளை பிரியம் என்கிறார் சார்லி பாக்கர் தந்தையார். அத்துடன் ஆஸ்திரேலியாவின் மிகச்சிறிய விலங்கின மேற்பார்வையாளர் என்ற பெயரையும் பெற்றுள்ளான். உலகின் சிறிய ஆணும் சிறிய பெண்ணும் ஒன்று சேர்ந்தால் உலகின் மிகச்சிறிய நபர்கள் ஒன்று சேர்வது உண்மையில் பெரிய விடயம்தான். சந்திரா பகதூர் தாங்கி வயது எழுபத்தி இரண்டு, உலகின் சிறிய ஆண் மற்றும் உலகின் சிறிய பெண்ணான ஜோதி அம்ஜி வயது பதினெட்டு ஆகிய இருவரும் முதல் முறையாக சந்தித்துள்ளனர். இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தது மட்டுமல்லாமல் கின்னஸ் புத்தகத்தின் தலைப்பையும் வெளியிட்டனர். பூனைகளுக்கு தனது வீட்டில் வைத்து வாழ்வு கொடுத்து வரும் பெண்மணி. இந்த பெண்ணின் வீட்டுக்கு சென்று எந்த பக்கம் பார்த்தாலும் ஐந்தாறு பூனைகள் ஓடித் திரியும். அவரின் கைப்பையை திறந்து பார்த்தாலும் அதற்குள்ளும் ஒரு பூனை படுத்திருக்கிறது. விலங்குகள் மீது அளப்பரிய அன்பு கொண்ட சூ ஹாடி தனது வீட்டில் பூனைகளை வளர்த்து வருகிறார். இவற்றுக்கான உணவுகள், பொழுதுபோக்கு, சரியான நேரத்திற்கு மருந்துகள் போன்ற அத்தனையும் இங்கு அடக்கம். தெருக்களில் அனாதரவாக நிற்கும் பூனைகளை எடுத்து வந்து வளர்த்த ஹாடி இன்னும் அதிகமான பூனைகளுக்கு வாழ்வு கொடுக்க ஆசை. அதன் விளைவே இந்த பட்டாளம். இவரை போன்றே லண்டனில் இன்னொரு பெண்ணும் பூனைகளை வளர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது.
தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் ஓருடல் இரு தலைகளுடன் வாழும் பெண். பிறந்தது முதலே ஒன்றாகவே வாழும் ஒரு உடலை பகிர்ந்து கொண்ட சகோதரிகள் அனைத்து விடயங்களையும் ஒன்றாகவே பகிர்ந்து கொண்டனர். பிறக்கும் போது உயிர் வாழும் வாய்ப்புகள் குறைவாக காணப்பட்டாலும் ஒரு வழியாக இருபத்தி இரண்டு வருடங்களை கடந்து விட்டனர். இப்போது இருவருக்கும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைத்துள்ளது. பெத்தல் பல்கலைக்கழகத்தில் உயர்கற்கை நெறியை பூர்த்தி செய்த இருவருக்கும் இந்த வாய்ப்பு மகிழ்ச்சியை தருவதாக சொல்கின்றனர். அமெரிக்க புயலால் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் வீடுகள் இருளில். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லூசியானாவை தாக்கிய கத்ரீனா புயலுக்கு ஆயிரத்தி எண்ணூறு பேர் பலியாகினர் என்பது நினைவிருக்கலாம். மீண்டும் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நகரை மீண்டும் புயல் தாக்கும் அபாயம் நிலவி வருகிறது. இதன் காரணமாக சில மாநிலங்களில் அவசரகால நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் மற்றொரு சிக்கலும் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவில் எடுக்கப்படும் எண்ணெயில் தொன்னூற்றி மூன்று புள்ளி இரண்டு எட்டு சதவீதமும் எரிவாயுவில் அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீதமும் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து தினமும் உற்பத்தியாகும் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் பேரல் எண்ணெய் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மூன்று பில்லியன் சதுர அடி எரிவாயு உற்பத்தியும் நின்று போயுள்ளது. புயல் ஓய்ந்த பின் உற்பத்தி மையங்களில் ஏற்படக்கூடிய சேதங்களை பொறுத்தே உற்பத்தி மீண்டும் எப்போது ஆரம்பமாகும் என முடிவு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமையால் அமெரிக்கா தமது ரிசர்வில் உள்ள எண்ணெய் மற்றும் எரிவாயுவை உபயோகிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகியுள்ளது. விலையேற்றமும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய மின்குமிழுக்குள் உலகத்தை அடக்கிய கலைஞர். அல்பானியாவை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான அட்ரியன் லிமானி எனும் கலைஞர் ஒருவர் மின்குமிழுக்குள் வாழ்வியலின் பல்வேறு வடிவங்களை புகுத்தியுள்ளார். இவற்றில் ஈபிள் கோபுரம், பைசா சாய் கோபுரம், கட்டிட நிர்மாணங்களும் பறவைகள், கப்பல்கள் போன்றனவும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இருபத்தி ஒரு வயது முதலே இயற்கையை மாறுபட்ட கோணத்தில் பார்க்க முடிந்த அட்ரியன் லிமானி இயற்கை மீதும் அதன் மாற்றம் மீதும் பரந்த ஈடுபாடு கொண்டவர். இதன் காரணமாகவே வெவ்வேறான சிந்தனைகள் தோற்றம் பெற்றதாக சொல்கிறார்.
தலையின் மூலம் இனப்பெருக்கமடையும் மீனினம். மீன்களை ஒத்த சிறப்பியல்புகளை கொண்ட கடல்வாழ் உயிரினம் ஒன்று வியட்நாமின் மெக்கோங் டெல்டா பகுதியில் இனங்காணப்பட்டுள்ளது. இரண்டு சென்டிமீட்டர் நீளமான இந்த உயிரினம் தமது தலைப்பகுதியினாலேயே இனப்பெருக்கம் செய்கிறது. பிரியபஸ் எனப்படும் இந்த மீனினத்தின் இனப்பெருக்க தொகுதி தலையிலேயே அமைந்துள்ளது. ஆண் மீனுக்கு தலையிலிருந்து கீழாக வரும் பகுதி பெண் மீனின் தலையின் பின்பகுதியில் இருக்கும் உறுப்புடன் இணைவதன் மூலமே இத்தகைய மீனினங்கள் இனப்பெருக்கம் செய்கின்றன. இதற்கு முன்னரும் ஜப்பானில் தலையினால் இனப்பெருக்கம் செய்யும் அரிய வகை மீனினம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. உலகின் கொடூரமான இரத்தம் உறிஞ்சும் பூச்சி இனங்கள். உணவுச் சங்கிலியில் இறுதியில் இருக்கும் உயிரினங்கள் தான் பொதுவாக கொடூரமாக காணப்படும். அவற்றில் பூச்சி இனங்கள் முதலிடத்தில் காணப்படும். ஆனால் மனிதனை கொல்லும் அளவு விஷம் கொண்ட பூச்சி இனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இங்கு காணப்படும் படங்கள் இரத்தம் உறிஞ்சும் உயிரினங்களை அடிப்படையாக கொண்டது. இவற்றில் சிலந்தி, அட்டை போன்ற பல உயிரினங்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இத்துடன் SAMAKAALA VINTHAI SEITHIGAL நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சமகால செய்திகளுடன் சந்திப்போம்.